Divakar, Kamarudeen மற்றும் வினோத் இவங்களுக்குள்ள நடந்த சண்டை, இதுக்கான காரணம் என்ன? வாட்டர் மெலன் இப்படியாப்பட்ட வேலைகள்லாம் பாப்பாரா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது பார்வதி ஒரு அக்லியான கேம் விளாட ஆரம்பிச்சிருக்காங்க. மறுபடியும் இது எங்க போய் முடிய போகுது? பார்வதி ஒரு பக்கம் ஸ்போர்ட்டிவா பாக்குறதா இல்ல இன்னொரு பக்கம் விஷப்பாம்பா பாக்குறதா? இன்னைக்கு செலக்ட் பண்ண செய்யப்பட்ட worst performers and best performers, இதுல யாரெல்லாம் டிசர்வான பர்சன்ஸ் அப்படிங்கிறதோட திருந்த நினைக்கும் எஃப்ஜே, திருந்த விடாத ஆதிரை அப்படிங்கிற பல விஷயங்களை தான் இந்த வீடியோல பேச போறோம். இது Bigg Boss season nine review பத்தொன்பதாவது நாள். நான் உங்க vijay டாமினிக். அதாவது நேத்து review வீடியோ போட்டுட்டு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் அந்த kamarudeen விசஸ் divakar, அதுக்கப்புறம் divakar விசஸ் வினோத்னு சொல்லி ஒரு ட்ரையாங்கிள் fight நடந்தது. ஏன்னா தூங்க போற நேரத்தில் இப்படி ஒரு கண்டென்ட்டை கொடுக்குறீங்களே, நாளைக்கு உங்களை பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லி லைவ்ல எவ்வளோ ஓட்டி பார்த்தாலும் அதுக்கான ஃபுல் ரீசன்ஸ் கிடைக்கல. பட் இன்னைக்கு எபிசோட்ல அதை டெலிகாஸ்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அக்கா பார்வதி கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. நான் இன்ட்ரோல சொன்ன மாதிரி பார்வதி எப்படியாப்பட்ட கேம் விளாடுறாங்க அப்படின்னா, திரும்ப ஒரு அக்லியான ஒரு கேம் எடுத்துட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அதாவது கியூசி அப்படிங்கிற ஒரு பதவி திவாகருக்கும் பார்வதிக்கும் கிடைக்குது. நல்லா கேட்டுக்கோங்க, கியூசி குவாலிட்டி செக் பண்ணி அதை அப்ரூவ் பண்ணணும். அதை அவங்க எப்படி வேணா யூஸ் பண்ணியிருக்கலாம். ஒரு பாசிட்டிவாக ஒரு அன்பா அப்ரோச் பண்ணியிருந்தா கூட அவங்களுக்கு இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிற ஒன்று கிடைச்சிருக்கும், என்எஃப்பி கிடைச்சிருக்கும். ஆனால் அவங்க ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நீங்கள் வந்து எங்களை புகழ்ந்தும் பேசணும், எங்களை கை காலம் அமுக்கி விடணும், எங்களுக்கு சாப்பாடும் கொடுக்கணும், நான் உங்களை அப்ரூவ் பண்ணால் எனக்கு நீ eviction ஃப்ரீ பாஸ் கொடுக்கணும் அப்படின்னா இதை எவன் யோசிப்பா? உனக்கு கையை அமுக்கிட்டேன், காலும் அமுக்கிட்டேன், உனக்கு சாப்பாடும் கொடுத்துட்டேன், நீ என்னை அப்ரூவ் பண்ணிட்ட அப்படின்னா நான் ஜெயிச்சுட்டு காயின் வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன், அதுக்கப்புறம் நம்ம டீல் நோ டீலுன்னு தான் ஒரு புத்திசாலி யோ யோசிப்பா. இதைத்தான் சுபிக்ஷா லிட்ரலி பண்ணாங்க. ஆனால் பார்வதி எபிசோட்ல ஸ்டார்டிங்ல என்ன பண்றாங்க அப்படின்னா, சுபிக்ஷா ஏதாவது ஒரு இடத்துல கிடைச்சாங்கன்னா செஞ்சிடணும். காரணம் என்ன அப்படின்னா, என்கிட்ட என்ன சொன்னா, eviction ஃப்ரீ பாஸ் வா தரேன்னு சொல்லிட்டு தானே வந்து அந்த பாட்டில் அப்ரூவ் பண்ண சொன்னான். அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறமா உங்க கை காலெல்லாம் அமுக்கி விட்டேன்ல, உங்களுக்கு சேவைகள் செஞ்சேன்னா அந்த சேவைகளுக்கு நீங்க கொடுத்த அந்த அப்ரூவ் முடிஞ்சு போச்சு. ஸோ eviction ஃப்ரீ பாஸ்ங்கிறது என்னோட கேம் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்து நான் வந்து விக்க விக்ரம் கொடுக்குறேனா இல்லை வந்து வியனா கொடுக்குறேனாங்கிறது என்னோட விருப்பம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பார்க்குறப்ப ஓகே, ஏன்னா உள்ள நேர்மை கருமை எருமையெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அஸ் டாஸ்க்ல நீங்கள் எதுவும் எதிர்பார்க்கக்கூடாது. இது ஒரு கன்னியான டாஸ்க். அப்போ நீங்கள் ஒரு நேர்மை கருமை எதிர்பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வினோத்துக்கா இருக்கட்டும் மற்ற எல்லாருக்குமே பார்வதியும் இன்னொரு பக்கம் திவாகரும் நேர்மையாகவே இந்த டாஸ்க்கை பண்ணியிருக்கணும் இல்லை. ஸோ உங்களுக்கு வெஞ்சன்ஸ் இருக்க டீமெல்லாம் வந்து கலட்டி வீசிட்டு, உங்களுக்கு பிடிக்காதவங்க பாட்டெல்லாம் தூக்கி வீசிட்டு, உங்களுக்கு யார் சேவை செய்கிறாங்களோ, உங்களை யார் நல்லா பார்த்துக்கிறாங்களோ, உங்களை யார் புகழ்ந்து பேசுகிறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் அப்ரூவ் கொடுத்துட்டு அவங்க கிட்ட நீங்கள் நேர்மை எதிர்பார்க்குற என்ன மாதிரியான ஒரு நியாயம் தெரியல. பார்வதிக்கு இங்கேருந்தே கொடைய ஆரம்பிக்குது. ஸோ பார்வதிக்கும் திவாகருக்கும் மறுபடியும் ஒரு பிரச்சனை போகிறப்ப திவாகர் தான் நமக்கு தெரியுமே, அண்ணன் சொன்னா அதுதான் வேதவாக்கு, திவாகர் சொல்றதான் இந்த உலகத்தோட பொதுமறை, திவாகர் சொல்றதான் நியாயம், திவாகர் சொல்றதான் டாஸ்க், அவர் சொல்றதான் ரூல்ஸ்னு சொல்லி அந்த மனுஷன் எப்பயுமே ஒரு தனியான உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காப்புல. சரி, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனாலாச்சும் திருந்து வாரம் பார்த்தா வாட்டர் மெலன் உள்ள போய் திருந்துறதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா பார்வதிக்கும் திவாகருக்கும் சண்டைகள் வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா kamarudeen கேப்ல, அதாவது கேப்ல கிடா வெட்டுற மாதிரி வந்து டக்குன்னு பார்வதிக்கு ஒரு ஹக்கை போட்டு பார்வதியை தனியாக கூட்டு போறாப்புல அந்த பிரச்சனையிலேருந்து தடுத்து திரும்ப திரும்ப திவாகர் பேசிட்டே இருக்கும். ஏன்னா அந்த வீட்டில் இருக்கிற பெரிய பிரச்சனை, அதுவும் குறிப்பாக பார்வதி சுற்றி இருக்கக்கூடிய நபர்களான கமருதீனுக்கும் திவாகருக்கும் ஆகச்சிறந்த பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை விட மாட்டாங்க. பார்வதி வந்து வளவலா வளவலான்னு பேசி ஒரு பக்கம் வந்து பாடி ஷேம் பண்ணி அப்படி பண்ணி இப்படி பண்ணி இமிடேட் பண்ணி வெறியேற்றுவாங்க.
divakar வந்து தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி பேசிட்டே இருப்பாப்புல. kamarudeen வந்து ஃபர்ஸ்ட் திட்டினா கேட்டுட்டு போயிடும், அஞ்சு நிமிஷம் கழிச்சு திரும்ப வந்து நீ அப்போ என்ன சொன்னா யார் தெரியுமான்ற மாதிரி ஒரு சண்டை வரும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பார்வதியை விலைக்கு கூட்டிகிட்டு போகிறப்போ வினோத் உள்ள வந்து நீ பேசுகிற தேவையில்ல, நீ பண்ண ஆக்சுவலாக இது வினோத்துக்கு தேவையில்லைன்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஒரு வாரமாக அவருக்கு இருந்த ஒரு நல்ல ரெஸ்பான்ஸு, ஆடியன்ஸு, ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு என்டர்டெய்னருங்கிற பேரை சம்மந்தமே இல்லாமல் இந்த கேங்குக்குள்ளே போய் அவர் நுழைய வேணாங்கிறது நம்மளோட ஒரு பார்வையாக இருந்தது. பட் அதை சொல்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் ப திவாகருக்கும் ஒரு பிரச்சனையாக மாறி அதுக்கப்புறம் அது கை கலப்பில் முடியுது. அந்த கை கலப்பு காரணம் என்னன்னா divakar பேசின வார்த்தை. முதல்ல kamarudeen விசஸ் divakar வருவோமே. divakar என்ன சொல்றாருன்னா, நான் யாருன்னு தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா, நீ எதுவுமே தெரியாம பேசிட்டு இருக்கனா, நீ யாரு, நீ அவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் வச்சிருந்தா அந்த பேக்ரவுண்ட்லேயே ஒரு இடத்த கட்டி வீடை கட்டி வாடகை விட்டு நீ நிம்மதியாக இருக்க வேண்டியது என்ன மானாக்கு பிக் பாஸ் வந்து அப்படின்னு நான் கேட்கல, நிறைய ஆடியன்ஸ் கேட்குறாங்க. ஸோ அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை தான் அவர் பண்ணி திரிகிறார். ஏன்னா நான் யார் தெரியுமா, என் பே என்னோட பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா, என் படிப்பு என்ன தெரியுமா, நம்ம பெரிய கடவுள் மாதிரி பேசிட்டு இருக்கிறான்டான்னு சொல்லி அதையும் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்கிறாங்க. நம்ம எப்படி தனிப்பட்ட தாக்குதல் நம்ம பண்ணுவோம், அது நம்மளோட தாக்குதல் கிடையாதுல்ல. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்கே உள்ள உங்க ரெண்டு பேருக்கு சண்டைகள் வருது. அதாவது kamarudeen அவரோட கடந்து வந்த பாதை டாஸ்க்ல ஒரு அவரோட எக்ஸ் லவ் பற்றி சொல்லியிருக்காரு. அதை ஆவுன்னா எடுத்துட்டு வந்து நீ ஒரு பொண்ணை பற்றி தப்பா சொன்னா பொண்ணை பற்றி தப்பா சொன்னா அது அவனுக்கே பிரச்சனை இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. எனக்கே பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுவேன், நீ வருவியா கல்யாணத்துக்கு, என் வாழ்க்கையை நான் பார்த்துக்க போறேன், என்னோட பர்சனலை பற்றி நீ பேச என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு திவார்ட்ட வார்த்தை இல்லை. அப்போ திவாருக்கு வார்த்தை இல்லை அப்படின்னா டக்குன்னு என்ன பண்ணா ஒருத்தன் பர்சனல் எடுத்து இங்கே வைக்கிறார். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வினோத்துக்கிட்ட சண்டை. வினோத் என்ன சொல்றாப்புலனா, நீ ஒரு மரத்துக்கு சேலை கட்டினா கூட குறுகுறுன்னு பாப்பணும்னா நீ சுபிக்ஷாவை சேலை கட்டின்னு சொல்லி சுபிக்ஷாவை எடுத்துட்டு வந்துட்டான். ஏன்னா divakar உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா, முட்டா பையில கேன பையில அப்படின்னு அதுவும் நம்ம கேட்க மாட்டோம். இந்த பிக் பாஸ் வந்து பல பேர் கேட்பாங்க. அவர் என்ன சொல்றாப்புலனா, மரத்துக்கு சேலை கட்டினா கூட பாப்ப, அந்த வார்த்தை தவறு தான், அந்த வார்த்தை சொல்லியிருக்க கூடாது. ஆனால் அந்த ஒரு தவறான வார்த்தைனா அந்த மரத்தை தூக்கிட்டு அங்கே சுபா நம்ம சுபிக்ஷா வச்சுட்டு சுபாஷ் சுபிக்ஷாவுக்கு சேலை கட்டின்னு சொல்லி ஏன் ஏன் அந்த கேவலமான வேலை பார்க்குற அப்படி அதையும் நம்ம சொல்ல மாட்டோம். சொல்லணும்னு தோணுது, ஆனால் நம்ம சொல்ல முடியாது. இது வந்து இதுதான் உங்களோட எஜுகேஷனில் சொல்லி கொடுத்தாங்களா divakar? divakar எஜுகேஷனில் சொல்லி கொடுத்தாங்களா, இல்லை உங்களோட பேக்ரவுண்டில் சொல்லி கொடுத்தாங்களா, உங்களோட வளர்ப்புல சொல்லி கொடுத்தாங்களா, இல்லாத ஒன்றை வந்து போர்ட்ரேட் பண்ண சொல்லி? ஸோ அப்படியாப்பட்ட ஒரு அப்பட்டமான கேவலமான ஒரு பைய சொல்லி சுபிக்ஷா பேரை உள்ளே இழுத்து சம்மந்தமே இல்லாமல் வந்து வியானா ஒரு பக்கம் கத்தி, அதுக்கப்புறம் வந்து சபரி நாட்டாம பண்றாப்புல. சபரியெல்லாம் வந்து வெளியில ஆங்கரிங் பண்ணார், உள்ள போய் நாட்டாம பண்றார். உள்ள போயிட்டு ஏய் நீ சொன்னியா, இது சரியா அது சரியா, என்ன பிரச்சனையே தெரியல. முதல்ல வந்து என்ன பண்ணனா கமருதீன்ட்ட என்ன நடந்துச்சு கேளு, வினோத் என்ன நடந்துச்சு கேளு, திவார்ட்ட என்ன நடந்துச்சு கேளு, இதெல்லாம் கேட்டு பார்வதிட்ட என்ன நடந்துச்சு கேளு, நாலு பேர்ட்ட கேட்டு தான் நீ முதல்ல நாட்டாமே பண்ணணும். எதுவுமே தெரியாம நாட்டாம பண்ண வந்து அவளும் கனியக்காவும் நாட்டாம பண்ணி ஒரு விஷயத்தை பண்ணி ஆக மொத்தம் வினோத் நீ பேசின தவறு, வினோத் பேசின தவறு தான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அதை வாட்டர் மெலன் மாத்தி சொன்னார்ல, அதை ஏன் யாரும் தவறுன்னு சொல்லல, வாட்டர் மெலன் யாரும் கண்டிக்கல? அப்ப ஏதோ ஒரு லைம் லைட் தேடுறாங்க தெரிஞ்சு போச்சா. அப்ப வினோத் விசஸ் திவ kamarudeen விசஸ் divakar அப்படிங்கிற பிரச்சனை காரணமே divakar அப்படிங்கிறவருக்கு மூக்கு கீழே ஒரு நாலு சென்டிமீட்டர்ல ஒரு ஏரியா ஒன்று இருக்கு, அதை வாயின்னு சொல்லுவாங்க. அந்த வாயினால தான் ஒரு பாதி பிரச்சனையே.
ஒரு பக்கம் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவார், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரீல்ஸ் பண்ணுறதுக்கும் தேவையில்லாம சண்டை போடுறதுக்கும் யூஸ் பண்ணுவார். இந்த யூடியூப்ல அவர் கொடுத்த இன்டர்வியூவில் அவர் எவ்வளோ சாப்பிட்ட, இல்லை கண்ணு நம்ம அப்படி இல்லைம்மா, ஆக்சுவலாம்மா நம்மம்மா ஈமா ஊமான்னுவார். ஆனால் உள்ளே போய் மனுஷன் அந்த ஒரு வேஷத்தே காணோம். ஏ நீ எல்லாம் எனக்கு ஒரு ஆளா, ஏ நான் படித்த படிப்பு, ஏ என் பேக்ரவுண்ட் தெரியுமான்னு சொல்லிட்டு ஆவுன்னா எண்பது டெசிபல் டோனுக்கே போயிட்டு இருக்கிறாப்புல அந்த மனுஷன். ஐயோ ஒன்று இது ஃபேக்காக இருக்கணும், வெளியில் இன்டர்வியூ கொடுத்த ஃபேக்காக இருக்கணும், இல்லை உள்ளே இருக்கிறது ஃபேக்காக இருக்கணும். எது ஃபேக்குன்னு சொல்லி நீ முதல்ல வெளியில் வந்து என்கிட்ட சொல்லிட்டு வெளியில் வந்து இன்டர்வியூலாம் என்கிட்ட திவார் சிக்கனாப்புல தர்பூசணியை கரைச்சி ஜூஸை போட்டு கையில் கொடுத்துருங்கிற மாதிரியான மூமெண்ட்டுகள்லாம் இருக்குது. இந்த சண்டை ஒரு பக்கமாக, பார்வதி வந்து மறுபடியும் ஒரு அக்லியான கேம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சா அது வந்து ஒரு டீசெண்டான கேம், கொடுக்கல அப்படின்னா சுபிக்ஷா பண்ண எல்லாத்தையும் நான் போட்டு உடைச்சிட்டேன். அப்போ நீங்கள் பண்ண எல்லாத்தையும் சுபிக்ஷா போட்டு உடைச்சா என்ன பண்ணுவீங்க பார்வதிங்கிறத தாண்டி இன்னைக்கு இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மருங்கிற ஒரு செலெக்ஷன் நடந்தது. அதில் முதல்ல ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு ஒன்று நடந்தது. அதில் எல்லாருமே நாமினேட் பண்ணிருக்கப்ப அந்த வே ஆஃப் ஆட்டிடியூட் ஆ ம் இது இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறேன்னா, பார்வதியும் வந்து இப்போ நான் உட்காந்து பேசுகிற இதே மாதிரியான ஒரு மீடியம்லேருந்து போய் எஃப்எம்லேருந்து போய் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்லேருந்து போய் இப்படி கேவலமான வியர்டான ஒருத்தவங்க பேசும்போது பண்ணுறது, ஒருத்தவங்களோட வேலை தலையிடுறது அப்படின்றதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு கேம்னே தெரில. அதோட அது முடிஞ்சதுன்னா கேட்டால் கிடையாது. ஒரு பக்கம் வந்து இவனை பற்றி பேசுறது, அவனை பற்றி திவாகரை வந்து அவனுக்கே தெரியாமல் குத்தணுங்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கலையரசன் வந்து ஒரு பாம்புன்றது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கமருதீனை நம்புறது. கமருதீன் எதுக்கு பார்வதி கூட இருக்காருங்கிற பார்க்க நிறைய பேருக்கு தெரியுது. அது பார்வதி தெரியல, ஒரு வேளை தெரிஞ்சு ரெண்டு பேரும் வந்து உண்மையா ஓகே இருக்கட்டும், உனக்கு நீ எனக்கு நான் அப்படிங்கிற மெத்தடில் இருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. ஆக மொத்தம் பார்வதியோட கேம் போக போக டர்ட்டியாக அழுக்க கேவலமாக மாறுது. சொல்லப்போனால் அவங்க வந்து சூப்பர் டீலக்ஸ்லேருந்து மற்றவங்களுக்கு வேலை சொன்னால் செய்யணும், செய்யலைன்னா அதுக்கு ஒரு விஷயம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பிக் பாஸ் வீட்டுக்கு போயிட்டு அவங்கள்ட்ட வேலை சொன்னால் அவங்க எந்த வேலையுமே செய்யாது பார்வதி. எதை கேளுங்க முடியாது, நீ என்கிட்ட கேட்குற விதம் சரியில்லை, துணி சரியில்லை, இதெல்லாம் வந்து பர்சனல் ஒர்க், ஏதாவது பண்ண முடியாது, எதுவுமே முடியாதுங்க. அதுக்கு என்ன பண்ணால் வார வாரம் சனிக்கிழமை உட்காந்து அழுக முடியும். டாஸ்க்கு வந்து தோத்துட்டாங்களா அழ தெரியும், ஏதாவது ஒன்று பண்ணாலும் ஆப்போசிட்டில் குறை சொல்ல தெரியும். என்ன என்னையா நீ இந்த வருஷம் வந்து பிக் பாஸ் செலெக்ஷன் பண்ண அப்படின்னு கேவலமாக கேட்க தோணுது நமக்கு. அவ்வளோ ஒஸ்டான contestant பர்ஃபார்மர். இதெல்லாம் பார்த்து மக்கள் வந்து என்னத்தை இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி என்ன மற்றவங்க எல்லாம் போய் வே ஆஃப் பிஹேவ் பண்ணுவாங்க. இப்போ லாஸ்ட்லியாக இருக்கட்டும், ஓவியா இருக்கட்டும், இவ்வளோ பாரு நிறைய பேர் உமன் கட்ஸ்ன்னு சொல்லி வெளில பிஹேவ் பண்ணாங்க. பார்வதியை பார்த்து என்ன உமன் கட்ஸை பிஹேவ் பண்ணுவாங்க சொல்லுங்களேன்? முடியாது. ஒருத்தவங்க பேசும்போது மார்க் பண்ணுறதா? ஸோ பார்த்தீங்கன்னா அட் லாஸ்ட்டாக ஒஸ் பர்ஃபார்மர்னு சொல்லி கமருதீனே பார்வதியும் செலக்ட் பண்ணிட்டாங்க. சரி தோட அடக்கி வாசன் ஜெயிலுக்கு போகணும்ல. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் பார்வதிக்கும் ஒரு சான்ஸ். அவங்க போய் சொல்லுவாங்களே யார் ஒஸ் பர்ஃபார்மர். அங்கே போய் பார்த்தீங்கன்னா kamarudeen போயிட்டு வாட்டர் மெலனை பற்றி பேசி அதை ஒரு பக்கம் விட்டுருங்க. துஷாரை பற்றி பேசின அந்த பாத்ரூம் வர்றது போகிற எல்லாருமே episode பார்த்தோம். ஸோ துஷாருக்கும் கமருதீனுக்கும் என்ன நடந்துச்சுங்கிறது நமக்கு தெரியும்ல. அதை வந்து டு the கோரில் இறங்கி இன்னும் சின்ன பையன் இந்த வீட்டில் வந்து ஒரு பண்ணுறதெல்லாம் பார்த்தா ஒரு ஆம்பளை பையன் எனக்கு எப்படி இருக்கணும், பொம்பளை பிள்ளை என்னென்ன பண்ணுவார். ஐயோ அந்த வீட்டில் பொம்பளை விஷயத்தில் துஷார் எவ்வளோ தேவையில்லையா உன்னை கம்பேர் பண்ணுறப்ப, இந்த சாப்பிட்றப்ப அந்த கவர் போட்டு சாப்பிடணும் ஒரு கேவலமான ஒரு கண்டென்ட் பேசினேன் kamarudeen. அதுக்கு வந்து துஷார் எவ்வளோ பரவாயில்ல, நீ வெளியிலே வந்து தலை காட்ட முடியாத அளவுக்கு கேவலமான ஒரு கேம் விளாண்டு வச்சிருக்கடா அப்படின்னு அதையும் நம்ம சொல்லலை, வெளில நிறைய ஆடியன்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இவரோட பாக்கெட்டை எட்டி பார்த்தாலே பலான பலான குப்பைகள் நிறையா இருக்கு. ஆனால் அவர் அடுத்தவரை பார்த்து துஷாரை பார்த்து பேசினா பண்ணா அப்படின்னு அப்போ வந்து ஒரு நெஞ்சை உடச்சி சண்டை போடுற அதை வந்து நான் திருத்திக்கிறேன் மாற்றிக்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து உள்ளே விட்டாங்கன்னா போயிட்டு ஒரே நாள் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளில வர கூட நான் ரெடி. அப்படியாப்பட்ட மைண்ட் செட்டுக்கு நம்மளை கொண்டு வர்றாங்க இந்த பிக் பாஸை நம்ம பார்க்குறப்போ. இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஒஸ் பர்ஃபார்மரில் கூட ஒரு இதை அவரோட வெஞ்சன்ஸாக அவர் இறக்கிட்டு போறாரு. அடுத்து வர்ற பார்வதி அழுத்தி சொல்கிறது ஒஸ்ட்டு பர்ஃபார்மர், ஒர்ஸ்ட்டு ஒர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு சம்மந்தமே நம்ம கனி இருந்த கனிக்கு மேலே இருந்த ஒரு வன்மத்தை இறக்கி பிக் பாஸ் அதுக்கு ஒரு பல்பு கொடுத்ததுக்கப்புறமா அங்கே வந்து வேற ஆளை அவங்க மாற்றி சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ பார்வதியோட வே ஆஃப் ஸ்லாங்கு பேச்செல்லாம் வந்து வெளியில் பார்த்ததுக்கப்புறமா இருந்த ஃப்ரெண்ட்ஸும் புட்டுக்கிட்டு போயிடுவாங்கன்னு தான் தோணுது. அவங்க வந்து ஒரு டீமில் வேலை பார்த்துருக்காங்க. அந்த டீமை நினச்சா என்ன பண்ணா, ஒரு ஆங்கர்ன்றப்போ ப்ரொடியூசர்ன்றப்போ கேமரா டீமு, எடிட் டீமு, எனக்கு மேலே இருக்க ஹெட்டு, இவங்களெல்லாம் எப்படி சில்லாக ஹேண்டில் பண்ணுங்கிற நமக்கு தெரியும். எனக்கு என்ன சந்தேகம்னா பார்வதி எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க, அவங்க ஒரு டீம் வேலை பார்த்துருக்காங்க, பார்வதி எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு அவங்கள பார்த்தாலே ஒரு ஹேட்ஸ் ஆஃபாக இருக்குது. இப்படியா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா worst performer of the week அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதி அண்ட் kamarudeen. அவங்க அந்த ஜெயிலே வச்சிருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சு அவங்க மைக்கை மியூட் பண்ணி விட்டுருங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ பெஸ்ட் பர்ஃபார்மர் பார்த்தீங்க அப்படின்னா பிரவீன்ராஜ் அண்ட் விக்கல்ஸ் விக்ரம். அவங்க டிசர்வான பிளேயராக தான் இந்த வாரம் நமக்கு தெரிஞ்சாங்க. இதெல்லாம் தாண்டி இந்த வாரம் ரெட் கார்டு கொடுக்கப்படுவாங்களா அப்படின்னு சொல்லி கமருதீனுக்கும் திவாகருக்கும் துஷாருக்கும் அதே நேரம் வினோத்துக்கும் நாலு பேரோட பேர் அடிபட்டு இருக்கு, ஆதிரையோட பேரும் அடிபட்டிருக்கு. காரணம் அவங்க எயிட்டீன் ப்ளஸ் நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க அப்படின்னு. பட் இவ்வளோ விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். நாளை vijay sethupathi இப்போ வந்து கையில் ஒரு பேப்பர் கொடுத்துட்டு அதில் ஒன்றில் கீழே போட்டுருன்னு சொல்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை தான் பண்ண போறாரு. நாளைக்கா ரோஸ்ட் பண்ணுவாரா இல்லை எபிசோட வேஸ்ட் பண்ண போறாரா, இப்படி விட்டாலாச்சும் டிஆர்பி வருதுன்னு சொல்லி இப்படி விட்டு ஏதாவது ஒன்று பண்ண நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பல விஷயங்கள் இருக்குது. ஸோ இன்னும் episode பற்றியும் நாளைக்கு யாருக்கு ரெட் கார்டு கொடுப்பாங்க, யார் எலிமினேட் ஆவாங்க, ஸோ இன்னைக்கு நடந்த சண்டையில் உங்களுக்கு கோவம் யார் மீது இருக்குது, பார்வதியோட கேமாக இருக்கட்டும், கமருதீனோட வே ஆஃப் ஸ்பீச்சாக இருக்கட்டும், இவர் வந்து ஆவுனா என்னோட பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் சொல்லி ஜாதி வெறியை பேசுறதா இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம மாலை முரசு வைபை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.